ஸூரா யூசுப் மொத்த வசனங்கள் 111. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் பெயரால். அலிஃப் லாம் ரா. இது தெளிவான வேதத்தின் வசனங்கள். நீங்கள் விளங்கிக் கொள்வதற்காக அரபு மொழியில் இக்குர்ஆனை நாம் அருளினோம். முஹம்மதே, இந்த குர்ஆனை உமக்கு அறிவித்திருப்பதன் மூலம் மிக அழகான வரலாறை நாம் உமக்கு கூறுகிறோம். இதற்கு முன் நீர் இதனை அறியாதவராக இருந்தீர். என் தந்தையே, 11 நட்சத்திரங்களையும் சூரியனையும் சந்திரனையும் நான் கனவில் கண்டேன். அவை எனக்கு பணிய கண்டேன் என்று யூசுப் தமது தந்தையிடம் கூறியதை நினைவூட்டுவீராக. என் அருமை மகனே, உனது கனவை உனது சகோதரர்களிடம் கூறாதே. அவர்கள் உனக்கு எதிராக கடும் சூழ்ச்சி செய்வார்கள். ஷைத்தான் மனிதனுக்கு பகிரங்க எதிரி என்று அவர் கூறினார். இவ்வாறே உன்னை உனது இறைவன் தேர்வு செய்து பல்வேறு செய்திகளின் விளக்கத்தை உனக்கு கற்றுத் தருவான். இதற்கு முன் உனது தந்தையரான இப்ராஹிம், இஸ்ஹாக் ஆகியோருக்கு தனது அருளை நிறைவுபடுத்தியது போல் உன் மீதும் யாக்கூபின் குடும்பத்தார் மீதும் தனது அருளை அவன் நிறைவுபடுத்துவான். உனது இறைவன் அறிந்தவன், ஞானமிக்கவன் என்றும் அவர் கூறினார். விளக்கம் கேட்போருக்கு யூசுஃபிடமும் அவரது சகோதரர்களிடமும் பல சான்றுகள் உள்ளன. நாம் ஒரு கூட்டமாக இருந்தும் யூசுஃபும் அவரது சகோதரரும் நம்மை விட நமது தந்தைக்கு மிக விருப்பமாக உள்ளனர். நமது தந்தை பகிரங்க வழிகேட்டிலேயே இருக்கிறார் என்று அவரது சகோதரர்கள் கூறியதை நினைவூட்டுவீராக. யூசுஃபை கொன்றுவிடுங்கள் அல்லது ஏதாவது நிலப்பரப்பில் அவரை வீசி எறிந்து விடுங்கள். உங்கள் தந்தையின் கவனம் உங்களிடமே இருக்கும். அதன் பிறகு நல்ல மக்களாக நீங்கள் ஆகிக் கொள்ளலாம் எனவும் கூறினர். நீங்கள் எதுவும் செய்வதாக இருந்தால் யூசுஃபை கொலை செய்யாதீர்கள். அவரை ஆழ் கிணற்றுக்குள் போட்டுவிடுங்கள். பயணிகளில் யாரேனும் அவரை எடுத்துக்கொள்வார்கள் என்று அவர்களில் ஒருவர் கூறினார். எங்கள் தந்தையே, நீங்கள் யூசுப் விஷயத்தில் ஏன் எங்களை நம்புவதில்லை? நாங்கள் அவருக்கு நலம் நாடுபவர்கள் என்று அவர்கள் கூறினர். நாளை எங்களுடன் அவரை அனுப்புங்கள். அவர் நன்கு புசிப்பார், விளையாடுவார். நாங்கள் அவரை பாதுகாப்பவர்கள் எனவும் கூறினர். அவரை நீங்கள் கூட்டிச் செல்வது எனக்கு கவலை அளிக்கும். அவரை நீங்கள் கவனிக்காது இருக்கும்போது ஓநாய் அவரை தின்று விடுமோ என அஞ்சுகிறேன் என்று அவர் கூறினார்.
நாங்கள் ஒரு கூட்டமாக இருக்கும் நிலையில் அவரை ஓநாய் தின்றுவிட்டால் நாங்கள் அப்போது நட்டமடைந்தோரே என்று அவர்கள் கூறினர். அவரை அவர்கள் கூட்டிச் சென்றபோது ஆழ் கிணற்றுக்குள் அவரை போடுவதென்று ஒரு மனதாக முடிவு செய்தனர். பிற்காலத்தில் அவர்களது இந்த காரியம் பற்றி அவர்களுக்கு நீர் கூறுவீர் என்று அவர்கள் அறியாத வகையில் யூசுஃபுக்கு அறிவித்தோம். அவர்கள் அழுது கொண்டே இரவில் தந்தையிடம் வந்தார்கள். எங்கள் தந்தையே, நாங்கள் போட்டி போட்டு ஓடினோம். எங்கள் பொருளுக்கருகில் யூசுஃபை விட்டுச் சென்றோம். அப்போது அவரை ஓநாய் தின்று விட்டது. நாங்கள் உண்மை கூறுவோராக இருந்த போதும் நீங்கள் எங்களை நம்புவராக இல்லை என்றனர். அவரது சட்டையை பொய்யான இரத்தத்துடன் கொண்டு வந்தனர். உங்கள் உள்ளங்கள் உங்களுக்கு ஒரு காரியத்தை அழகாக சித்தரித்து விட்டன. அழகிய பொறுமையை மேற்கொள்கிறேன். நீங்கள் கூறும் விஷயத்தில் அல்லாஹுவே உதவி தேடப்படுபவன் என்று அவர் கூறினார். ஒரு பயண கூட்டம் வந்தது. அவர்கள் தண்ணீர் எடுத்து வருபவரை அனுப்பினார்கள். அவர் தனது வாளியை கிணற்றில் விட்டார். இந்த நற்செய்தியை கேளுங்கள், இதோ ஒரு சிறுவன் என்றார். அவரை வர்த்தக பொருளாக எடுத்து மறைத்து கொண்டனர். அவர்கள் செய்ததை அல்லாஹ் அறிந்தவன். எண்ணுவதற்கு எளிதான சில வெள்ளி காசுகளுக்கு அற்ப விலைக்கு அவரை விற்றுவிட்டனர். அவர் விஷயத்தில் அவர்கள் பணத்தாசை இல்லாதிருந்தனர். எகிப்தில் அவரை விலைக்கு வாங்கியவர் தன் மனைவியிடம், இவரை மரியாதையாக நடத்து, இவர் நமக்கு பயன்படக்கூடும், அல்லது இவரை நாம் புதல்வனாக்கிக் கொள்ளலாம் என கூறினார். இவ்வாறே அப்பூமியில் யூசுஃபுக்கு வசதி ஏற்படுத்தி கொடுத்தோம். பல்வேறு செய்திகளின் விளக்கத்தை அவருக்கு நாம் கற்றுக் கொடுத்தோம். அல்லாஹ் தன் காரியத்தில் வெல்பவன். எனினும் மனிதர்களில் அதிகமானோர் அறிய மாட்டார்கள். அவர் பருவத்தை அடைந்ததும் அவருக்கு அதிகாரத்தையும் கல்வியையும் கொடுத்தோம். இவ்வாறே நன்மை செய்வோருக்கு கூலி வழங்குவோம். எவளது வீட்டில் அவர் இருந்தாரோ அவள் அவரை மயக்கலானாள். வாசல்களையும் அடைத்து வா என்றாள். அதற்கு அவர், அல்லாஹுவிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். அவனே என் இறைவன். எனக்கு அழகிய தங்குமிடத்தை அவன் தந்துள்ளான். அநீதி இழைத்தோர் வெற்றி பெற மாட்டார்கள் என கூறினார். அவள் அவரை நாடினாள். அவரும் அவளை நாடிவிட்டார். அல்லாஹுவின் சான்றை மட்டும் அவர் பார்த்திராவிட்டால் தவறியிருப்பார். இவ்வாறே அவரை விட்டும் தீமையையும் வெட்கக்கேடான செயலையும் அகற்றினோம். அவர் தேர்வு செய்யப்பட்ட நமது அடியார்களில் ஒருவர். இருவரும் வாசலை நோக்கி விரைந்தனர். அவள் அவரது சட்டையை பின்புறமாக பிடித்து கிழித்தாள். அப்போது அவளது கணவனை வாசல் அருகே இருவரும் கண்டனர்.
உமது மனைவியிடம் தீய செயல் செய்ய நினைத்தவருக்கு சிறையில் அடைத்தல் அல்லது துன்புறுத்தும் வேதனை தவிர வேறு என்ன தண்டனை இருக்க முடியும் என்று அவள் கூறினாள். இவள் தான் என்னை மயக்கலானாள் என்று அவர் கூறினார். அவரது சட்டை முன்புறம் கிழிக்கப்பட்டிருந்தால் அவள் உண்மை கூறுகிறாள், அவர் பொய்யர். அவரது சட்டை பின்புறம் கிழிக்கப்பட்டிருந்தால் அவள் பொய் கூறுகிறாள், அவர் உண்மையாளர் என்று அவளது குடும்பத்தைச் சேர்ந்த ஒருவர் சான்றுரைத்தார். அவரது சட்டை பின்புறம் கிழிக்கப்பட்டதை அவளது கணவர் கண்டபோது, இது உனது சூழ்ச்சியே, பெண்களாகிய உங்களின் சூழ்ச்சி மிக பெரியது என்றார். யூசுஃபே, இதை அலட்சியம் செய்துவிடு என்று யூசுஃபிடம் கூறிவிட்டு மனைவியை நோக்கி, உனது பாவத்துக்கு மன்னிப்பு தேடிக்கொள், நீயே குற்றவாளி எனவும் கூறினார். அமைச்சரின் மனைவி தனது அடிமையை மயக்க பார்த்திருக்கிறாள். அந்த அடிமை அவளை காதலால் கவர்ந்து விட்டான். அவள் பகிரங்க வழிகேட்டில் இருப்பதாகவே நாங்கள் கருதுகிறோம் என்று அந்நகரத்திலுள்ள பெண்கள் கூறினர். அப்பெண்களது சூழ்ச்சியை பற்றி அவள் கேள்விப்பட்ட போது அவர்களை அழைத்து வரச் செய்தாள். அவர்களுக்கு விருந்தையும் ஏற்பாடு செய்தாள். அவர்களில் ஒவ்வொருத்திக்கும் ஒரு கத்தியையும் கொடுத்தாள். யூசுஃபிடம் அவர்களை நோக்கிச் செல் என்று கூறினாள். அவரை அப்பெண்கள் கண்டவுடன் மலைத்து போயினர். தமது கைகளையும் வெட்டி கொண்டனர். அல்லாஹ் தூயவன், இவர் மனிதரே இல்லை, இவர் கண்ணியமான வானவர் தவிர வேறில்லை என்றனர். இவரை குறித்துத்தான் என்னை பழித்தீர்கள். இவரை நான் தான் மயக்க பார்த்தேன். இவர் விலகிக் கொண்டார். நான் கட்டளையிடுவதை இவர் செய்யாவிட்டால் சிறையில் அடைக்கப்படுவார், சிறுமையானவராக ஆவார் என்று அவள் கூறினாள். என் இறைவா, இப்பெண்கள் அழைப்பதை விட சிறைச்சாலை எனக்கு மிக விருப்பமானது. இவர்களின் சூழ்ச்சியிலிருந்து நீ என்னை காப்பாற்றாவிட்டால் இவர்களை நோக்கி சாய்ந்து அறிவீனனாக ஆகிவிடுவேன் என்றார். இறைவன் அவரது பிரார்த்தனையை ஏற்றுக்கொண்டான். அவர்களின் சூழ்ச்சியிலிருந்து அவரை காப்பாற்றினான். அவன் செவியுறுபவன், அறிந்தவன். அவர் குற்றமற்றவர் என்பதற்கான சான்றுகளை கண்ட பின்னரும் குறிப்பிட்ட காலம் வரை அவரை சிறையில் அடைக்க வேண்டும் என்று அவர்களுக்கு தோன்றியது. அவருடன் இரு இளைஞர்கள் சிறைக்குச் சென்றனர். நான் மதுரசம் பிழிவதைப் போல் கனவு கண்டேன் என்று ஒருவர் கூறினார். நான் என் தலையில் ரொட்டியை சுமந்திருக்க அதை பறவை சாப்பிட கனவு கண்டேன் என்று இன்னொருவர் கூறினார். இதன் விளக்கத்தை எங்களுக்கு கூறுவீராக, உம்மை நன்மை செய்வோரில் ஒருவராக நாங்கள் காண்கிறோம் என்றனர். கனவில் உங்களுக்கு எந்த உணவு வழங்கப்படுவதாக இருந்தாலும் அது பலிப்பதற்கு முன் அது பற்றிய விளக்கத்தை உங்களுக்கு அறிவித்து விடுவேன். இது என் இறைவன் எனக்கு கற்றுத் தந்தது. அல்லாஹுவை நம்பாத மறுமையையும் மறுக்கின்ற கூட்டத்தின் மார்க்கத்தை ஏற்காது நான் விட்டுவிட்டேன் என்று அவர் கூறினார். என் முன்னோர்களான இப்ராஹிம், இஸ்ஹாக், யாக்கூப் ஆகியோரின் மார்க்கத்தை பின்பற்றுகிறேன். அல்லாஹுவுக்கு எதையும் நாங்கள் இணையாக்கலாகாது. இது எங்களுக்கும் மனித குலத்துக்கும் அல்லாஹ் செய்த அருள். எனினும் அதிகமான மக்கள் நன்றி செலுத்துவதில்லை. என் சிறை தோழர்களே, ஏராளமான கடவுள்கள் இருப்பது சிறந்ததா, அடக்கியாளும் ஒரே ஒருவனாகிய அல்லாஹுவா? அவனையன்றி நீங்கள் வணங்குபவை வெறும் பெயர்களே. நீங்கள் உங்களின் முன்னோர்களும் அவற்றுக்கு பெயரிட்டீர்கள். இது குறித்து அல்லாஹ் எந்த சான்றையும் அருளவில்லை. அதிகாரம் அல்லாஹுவை தவிர எவருக்கும் இல்லை. அவனைத் தவிர எதையும் நீங்கள் வணங்கக்கூடாது என்று அவன் கட்டளையிட்டுள்ளான். இதுவே நேரான மார்க்கம். எனினும் அதிகமான மனிதர்கள் விளங்குவதில்லை. என் சிறை தோழர்களே, உங்களில் ஒருவர் தனது எஜமானுக்கு மதுவை புகட்டுவார். மற்றவர் சிலுவையில் அறையப்படுவார். அவரது தலையை பறவைகள் சாப்பிடும். எது குறித்து விளக்கம் கேட்கிறீர்களோ அந்த விஷயம் முடிவு செய்யப்பட்டுவிட்டது என்றார். அவ்விருவரில் யார் விடுதலையாவார் என்று நினைத்தாரோ அவரிடம், என்னை பற்றி உமது எஜமானனிடம் கூறு என்று யூசுப் கூறினார். அவர் தமது எஜமானனிடம் கூறுவதை ஷைத்தான் மறக்கச் செய்துவிட்டான். எனவே அவர் யூசுப் சிறையில் பல வருடங்கள் தங்கினார். கொழுத்த 7 மாடுகளை மெலிந்த 7 மாடுகள் தின்பதாகவும், பசுமையான 7 கதிர்களையும் காய்ந்த வேறு கதிர்களையும் நான் கனவில் கண்டேன். பிரமுகர்களே, நீங்கள் கனவுக்கு விளக்கம் கூறுபவராக இருந்தால் எனது கனவுக்கு விளக்கம் தாருங்கள் என்று மன்னர் கூறினார். இவை அர்த்தமற்ற கனவுகளாகும். அர்த்தமற்ற கனவுகளின் விளக்கத்தை நாங்கள் அறிந்திருக்கவில்லை என்று அவர்கள் கூறினர். நான் உங்களுக்கு அதற்கான விளக்கம் தருகிறேன், என்னை அனுப்புங்கள் என்று அவ்விருவரில் விடுதலையானவர் நீண்ட காலத்திற்கு பின் நினைவு வந்தவராக கூறினார். யூசுஃபே, உண்மையாளரே, 7 மெலிந்த மாடுகள் 7 கொழுத்த மாடுகளை தின்றதற்கும் 7 பசுமையான கதிர்கள் மற்றும் காய்ந்த கதிர்களுக்கும் எங்களுக்கு விளக்கம் தருவீராக. மக்களிடம் இத்தகவலுடன் நான் திரும்பிச் செல்ல வேண்டும், அவர்கள் விளங்கிக் கொள்வார்கள் என்றார். தொடர்ந்து 7 ஆண்டுகள் விவசாயம் செய்வீர்கள். அறுவடை செய்தவற்றை உண்பதற்காக குறைவான அளவை தவிர மற்றவற்றை கதிர்களுடன் விட்டு வையுங்கள். இதன் பிறகு பஞ்சமான 7 ஆண்டுகள் வரும். அவற்றுக்காக நீங்கள் முன்னர் இருப்பு வைத்தவற்றில் சிலவற்றை தவிர மற்றவற்றை அவை சாப்பிட்டுவிடும். இதன் பிறகு மக்களுக்கு மழை பொழியும் ஆண்டு வரும். அந்த ஆண்டில் பல ரசங்களை பிழிவார்கள் என்றார்.
இதை கேட்ட மன்னர், அவரை என்னிடம் கொண்டு வாருங்கள் என்றார். மன்னரின் தூதுவர் அவரிடம் வந்தார். அதற்கு யூசுப், உமது எஜமானனிடம் சென்று தமது கைகளை வெட்டிக்கொண்ட பெண்களின் நிலை என்ன என்று அவரிடம் கேள். என் இறைவன் அப்பெண்களின் சூழ்ச்சியை அறிந்தவன் என்றார். யூசுஃபை நீங்கள் மயக்க முயன்ற போது உங்களுக்கு நேர்ந்ததென்ன என்று அரசர் பெண்களிடம் விசாரித்தார். அதற்கு அவர்கள், அல்லாஹ் தூயவன், அவரிடம் எந்த ஒழுக்க கேட்டையும் நாங்கள் அறியவில்லை என்றனர். இப்போது உண்மை வெளிப்பட்டு விட்டது. நான் தான் அவரை மயக்க முயன்றேன், அவர் உண்மையாளர் என்று அமைச்சரின் மனைவி கூறினார். என் எஜமானராகிய அவர் மறைவாக இருந்தபோது அவருக்கு நான் துரோகம் செய்யவில்லை என்பதையும், துரோகமிழைப்போரின் சூழ்ச்சிக்கு அல்லாஹ் வழிகாட்ட மாட்டான் என்பதையும் அவர் அறிவதற்காக இவ்வாறு விசாரணை கோரினேன் என்று யூசுப் கூறினார். எனது உள்ளம் தூய்மையானது என்று நான் சாதிக்கவில்லை. எனது இறைவன் அருள் புரிந்ததைத் தவிர உள்ளம் தீமையைத்தான் அதிகம் தூண்டுகிறது. என் இறைவன் மன்னிப்பவன், நிகரற்ற அன்புடையோன் என்றும் கூறினார். அவரை என்னிடம் கொண்டு வாருங்கள், அவரை எனக்காக தேர்வு செய்கிறேன் என்று மன்னர் கூறினார். அவரிடம் மன்னர் பேசிய போது, இன்று நீர் நம்மிடத்தில் நிலையான இடம் பெற்றவராகவும் நம்பிக்கைக்குரியவராகவும் இருக்கிறீர் என்றார். இப்பூமியின் கருவூலங்களுக்கு அதிகாரியாக என்னை நியமியுங்கள், நான் அறிந்தவன், பேணி காப்பவன் என்று அவர் கூறினார். இப்பூமியில் விரும்பிய இடத்தில் வசித்துக் கொள்ளும் வகையில் இவ்வாறு யூசுஃபுக்கு அதிகாரம் அளித்தோம். நாம் நாடியோருக்கு நமது அருளை வழங்குவோம். நன்மை செய்தோரின் கூலியை வீணாக்க மாட்டோம். நம்பிக்கை கொண்டு இறைவனை அஞ்சுவோருக்கு மறுமையின் கூலியே சிறந்தது. யூசுஃபுடைய சகோதரர்களும் வந்து அவரை சந்தித்தனர். அவர் அவர்களை அறிந்து கொண்டார். அவர்களால் அவரை அறிந்து கொள்ள முடியவில்லை. அவர்களுக்குரிய சாதனங்களை அவர் கொடுத்தபோது, உங்கள் தந்தையிடமிருந்து உங்கள் சகோதரரை என்னிடம் கொண்டு வாருங்கள். நான் முழுமையாக அளந்து தருவதை நீங்கள் காணவில்லையா? நான் நன்கு உபசரிப்பவன் என்றார். அவரை நீங்கள் கொண்டு வராவிட்டால் என்னிடம் உங்களுக்கு எந்த உணவுப் பொருளும் இல்லை, என்னிடம் நெருங்காதீர்கள் என்றும் கூறினார். அவரை குறித்து அவரது தந்தையிடம் வலியுறுத்துவோம், நாங்கள் அதை செய்பவர்களே என்று அவர்கள் கூறினர். அவர்கள் கொண்டு வந்த சரக்குகளை அவர்களது பொதிகளிலேயே வைத்து விடுங்கள். அவர்கள் தமது குடும்பத்தாரிடம் சென்றதும் அதை கண்டுவிட்டு திருப்பித் தருவதற்காக மீண்டும் வரக்கூடும் என்று தமது பணியாளரிடம் யூசுப் கூறினார்.
தமது தந்தையிடம் அவர்கள் சென்றதும், தந்தையே, இனிமேல் உணவுப் பொருள் எங்களுக்கு தடுக்கப்பட்டு விட்டது. எனவே எங்களுடன் எங்கள் சகோதரரை அனுப்புங்கள். உணவுப் பொருள் வாங்கி வருகிறோம், அவரை நாங்கள் பாதுகாப்போம் என்றனர். முன்னர் இவரது சகோதரர் விஷயத்தில் உங்களை நம்பியது போல் இவர் விஷயத்திலும் உங்களை நம்புவேனா? அல்லாஹுவே சிறந்த பாதுகாவலன், அவன் கருணையாளர்களில் மிக பெரும் கருணையாளன் என்று அவர் கூறினார். அவர்கள் தமது பொருளை திறந்து பார்த்தபோது தங்களின் பொருட்கள் தங்களிடமே திரும்ப வந்துள்ளதை கண்டனர். எங்கள் தந்தையே, நாங்கள் அக்கிரமம் செய்யவில்லை. இதோ எங்கள் பொருட்கள் எங்களிடமே திரும்ப வந்துள்ளன. நமது குடும்பத்தாருக்காக உணவு வாங்கி வருவோம். எங்கள் சகோதரரையும் பாதுகாப்போம். இன்னொரு ஒட்டகச் சுமையை அதிகமாக பெறுவோம். இது எளிதான அளவுதான் என்றனர். உங்கள் அனைவருக்கும் ஏதேனும் ஏற்பட்டால் தவிர அவரை கொண்டு வந்து நீங்கள் சேர்ப்பதாக அல்லாஹுவின் பெயரால் நீங்கள் எனக்கு உறுதிமொழி அளிக்காத வரை அவரை உங்களுடன் அனுப்பவே மாட்டேன் என்று யாக்கோப் கூறினார். அவர்கள் வாக்குறுதி அளித்தபோது நாம் பேசிக்கொண்டதற்கு அல்லாஹுவே பொறுப்பாளன் என்றார். என் மக்களே, ஒரே வாசல் வழியாக நுழையாதீர்கள், பல்வேறு வாசல்கள் வழியாக நுழையுங்கள். அல்லாஹுவிடமிருந்து சிறிதளவும் உங்களை நான் காப்பாற்ற முடியாது. அதிகாரம் அல்லாஹுவுக்கே உள்ளது. அவனையே சார்ந்துள்ளேன். சார்ந்திருப்போர் அவனையே சார்ந்திருக்க வேண்டும் என்றார். அவர்களது தந்தை அவர்களுக்கு கட்டளையிட்டவாறு அவர்கள் நுழைந்தபோது மனதில் நினைத்த ஒரு தேவையை யாக்கூப் நிறைவேற்றிக் கொண்டார் என்பதை தவிர பல வாசல்கள் வழியாக நுழைந்தது அல்லாஹுவிடமிருந்து அவர்களை சிறிதளவும் காப்பாற்றவில்லை. நாம் அவருக்கு கற்றுக் கொடுத்திருப்பதால் அவர் அறிவுடையவராக இருந்தார். எனினும் மனிதர்களில் அதிகமானோர் அறிவதில்லை. அவர்கள் யூசுஃபிடம் சென்றபோது அவர் தமது சகோதரரை தனியாக அரவணைத்து, நான் தான் உனது சகோதரன், அவர்கள் செய்தவற்றை பற்றி கவலைப்படாதே என கூறினார். அவர்களை அவர்களது சரக்குகளுடன் தயார்படுத்திய போது அளவு பாத்திரத்தை தமது சகோதரனின் சுமையில் வைத்தார். பின்னர், ஒட்டக கூட்டத்தாரே, நீங்கள் திருடர்கள் என்று அறிவிப்பாளர் அறிவித்தார். இவர்களை நோக்கி வந்த அவர்கள், எதை தொலைத்து விட்டீர்கள் என்று கேட்டனர். மன்னருக்குரிய அளவு பாத்திரத்தை நாங்கள் காணவில்லை. அதை கொண்டு வருபவருக்கு ஓர் ஒட்டகச் சுமையளவு தானியம் உண்டு, நான் அதற்கு பொறுப்பாளன் என்றனர். நாங்கள் இப்பூமியில் குழப்பம் விளைவிக்க வரவில்லை, நாங்கள் திருடர்களும் அல்லர் என்பதை அல்லாஹுவின் மீது ஆணையாக அறிவீர்கள் என்று இவர்கள் கூறினர்.
நீங்கள் பொய்யர்களாக இருந்தால் இதற்குரிய தண்டனை என்ன என்று அவர்கள் கேட்டனர். யாருடைய சுமையில் அது காணப்படுகிறதோ அவரே அவரை பிடித்துக் கொள்வதே அதற்குரிய தண்டனை. நாங்கள் அநீதி இழைத்தோரை இவ்வாறே தண்டிப்போம் என்று இவர்கள் கூறினர். அவரது சகோதரரின் சுமைக்கு முன் இவர்களின் சுமைகளை யூசுப் சோதிக்க ஆரம்பித்தார். பின்னர் அவரது சகோதரரின் சுமையிலிருந்து அதை வெளியே எடுத்தார். இவ்வாறு யூசுஃபுக்கு தந்திரத்தை கொடுத்தோம். அல்லாஹ் நாடினால் தவிர அந்த மன்னரின் சட்டப்படி தமது சகோதரரை எடுத்துக்கொள்ள முடியாதவராக இருந்தார். நாம் நாடியோருக்கு தகுதிகளை உயர்த்துவோம். ஒவ்வொரு அறிந்தவனுக்கு மேல் அறிந்தவன் இருக்கிறான். இவர் திருடியிருந்தால் இதற்கு முன் இவரது சகோதரரும் திருடியிருக்கிறார் என்று அவர்கள் கூறினர். அந்த சகோதரன் தானே என்ற விஷயத்தை யூசுப் அவர்களிடம் வெளிப்படுத்தாமல் தமது மனதுக்குள் வைத்துக் கொண்டார். நீங்கள் மிக கெட்டவர்கள், நீங்கள் கூறுவதை அல்லாஹுவே நன்கு அறிவான் என்றார். அமைச்சரே, இவருக்கு வயது முதிர்ந்த தந்தை இருக்கிறார். எனவே அவருக்கு பதிலாக எங்களில் ஒருவரை பிடித்துக் கொள்வீராக. உம்மை நன்மை செய்பவராக நாங்கள் காண்கிறோம் என்று அவர்கள் கூறினர். எங்கள் பொருளை யாரிடம் எடுத்தோமோ அவரை தவிர மற்றவரை பிடித்துக் கொள்வதை விட்டும் அல்லாஹுவிடம் பாதுகாப்பு தேடுகிறோம். அவ்வாறு செய்தால் நாங்கள் அநீதி இழைத்தவர்களாவோம் என்று அவர் கூறினார். அவர் விஷயத்தில் அவர்கள் நம்பிக்கை இழந்தபோது தனியாக ஆலோசனை செய்தனர். உங்கள் தந்தை அல்லாஹுவின் பெயரால் உங்களிடம் உறுதிமொழி எடுத்ததை நீங்கள் அறியவில்லையா? முன்னர் யூசுப் விஷயத்திலும் வரம்பு மீறினீர்கள். எனவே என் தந்தை எனக்கு அனுமதி அளிக்கும் வரை அல்லது அல்லாஹ் எனக்கு தீர்ப்பளிக்கும் வரை இப்பூமியிலேயே தங்கப் போகிறேன். அவன் சிறந்த தீர்ப்பளிப்பவன் என்று அவர்களில் மூத்தவர் கூறினார். உங்கள் தந்தையிடம் சென்று, எங்கள் தந்தையே, உமது மகன் திருடிவிட்டான், அறிந்ததையே சாட்சி கூறுகிறோம், நாங்கள் மறைவானவற்றை அறிவோராக இல்லை என்று கூறுங்கள். நாங்கள் இருந்த ஊர்வாசிகளிடமும் எங்களுடன் வந்த ஒட்டக கூட்டத்தாரிடமும் விசாரியுங்கள், நாங்கள் உண்மை கூறுபவர்களே என்று தந்தையிடம் கூறுங்கள் என கூறினார். அவர்கள் தந்தையிடம் இதை கூறிய போது, அப்படியல்ல, உங்கள் உள்ளங்கள் ஒரு காரியத்தை செய்ய தூண்டிவிட்டன, எனவே அழகிய பொறுமையை கடைபிடிக்கிறேன். அவர்கள் அனைவரையும் அல்லாஹ் என்னிடம் சேர்க்கக்கூடும், அவன் அறிந்தவன் ஞானமிக்கவன் என்று அவர் தந்தை கூறினார். அவர்களை விட்டும் அவர் ஒதுங்கிக் கொண்டார். யூசுஃபுக்கு ஏற்பட்ட துக்குமே என்றார். கவலையால் அவரது கண்கள் வெளுத்தன.
அவர் துக்கத்தை அடக்கிக் கொள்பவராக இருந்தார். அல்லாஹுவின் மீது ஆணையாக, உமது உடல் மெலியும் வரை அல்லது நீர் இறக்கும் வரை யூசுஃபை நினைத்து கொண்டே இருப்பீர் போலும் என்று அவர்கள் கூறினர். எனது துக்கத்தையும் கவலையையும் அல்லாஹுவிடமே முறையிடுகிறேன். நீங்கள் அறியாததை அல்லாஹுவிடமிருந்து அறிகிறேன் என்று அவர் கூறினார். என் மக்களே, நீங்கள் சென்று யூசுஃபையும் அவரது சகோதரரையும் நன்றாக தேடுங்கள். அல்லாஹுவின் அருளில் நம்பிக்கை இழக்காதீர்கள். ஏக இறைவனை மறுக்கும் கூட்டத்தை தவிர வேறு எவரும் அல்லாஹுவின் அருளில் நம்பிக்கை இழக்க மாட்டார்கள் என்றார். அவர்கள் அவரிடம் யூசுஃபிடம் வந்தனர். அமைச்சரே, எங்களுக்கும் எங்கள் குடும்பத்தினருக்கும் வறுமை ஏற்பட்டுள்ளது. அற்பமான சரக்குகளையே கொண்டு வந்திருக்கிறோம். எனவே எங்களுக்கு முழுமையாக உணவுப் பொருள் தருவீராக. எங்களுக்கு தானமாகவும் தருவீராக. தானம் செய்வோருக்கு அல்லாஹ் கூலி வழங்குவான் என்றனர். நீங்கள் அறியாதிருந்த போது யூசுஃபையும் அவரது சகோதரரையும் என்ன செய்தீர்கள் என்பதை அறிவீர்களா என்று அவர் கேட்டார். நீர்தாம் யூசுஃபா என்று அவர்கள் கேட்டனர். அதற்கு அவர், நான் தான் யூசுப், இவர் எனது சகோதரர். அல்லாஹ் எங்களுக்கு அருள் புரிந்துவிட்டான். யார் இறைவனை அஞ்சி பொறுமையை கடைபிடிக்கிறாரோ அத்தகைய நன்மை செய்வோரின் கூலியை அல்லாஹ் வீணாக்க மாட்டான் என்று அவர் கூறினார். அல்லாஹுவின் மீது ஆணையாக, அல்லாஹ் எங்களை விட உம்மை தேர்வு செய்து விட்டான். நாங்கள் தவறிழைத்து விட்டோம் என்று அவர்கள் கூறினர். இன்று உங்களை பழிவாங்குதல் இல்லை. உங்களை அல்லாஹ் மன்னிப்பான். அவன் கருணையாளர்களில் சிறந்த கருணையாளன் என்று அவர் கூறினார். எனது இந்த சட்டையை கொண்டு சென்று என் தந்தையின் முகத்தில் போடுங்கள். அவர் பார்வையுடையவராக ஆவார். உங்கள் குடும்பத்தினர் அனைவரையும் என்னிடம் அழைத்து வாருங்கள் எனவும் கூறினார். ஒட்டக கூட்டம் புறப்பட்ட போது நான் யூசுஃபுடைய வாசனையை உணர்கிறேன். நீங்கள் என்னை பழிக்காதிருக்க வேண்டுமே என்று அவர்களின் தந்தை கூறினார். அல்லாஹுவின் மீது ஆணையாக, நீர் உமது பழைய தவறான முடிவில்தான் இருக்கிறீர் என்று குடும்பத்தினர் கூறினர். நற்செய்து கூறுபவர் வந்து அதை அவரது முகத்தில் போட்டார். உடனே அவர் பார்வை பெற்றவராக மாறினார். நீங்கள் அறியாததை நான் அல்லாஹுவிடமிருந்து அறிகிறேன் என உங்களிடம் கூறவில்லையா என்று அவர் கூறினார். அதற்கு அவர்கள், எங்கள் தந்தையே, எங்கள் பாவங்களுக்காக மன்னிப்பு தேடுங்கள், நாங்கள் குற்றம் செய்துவிட்டோம் என்றனர்.
உங்களுக்காக எனது இறைவனிடத்தில் பின்னர் பாவ மன்னிப்பு தேடுவேன். அவன் மன்னிப்பவன், நிகரற்ற அன்புடையோன் என்று அவர் கூறினார். அவர்கள் யூசுஃபிடம் சென்றபோது தமது தாய் தந்தையரை தம்முடன் அரவணைத்துக் கொண்டார். அல்லாஹ் நாடினால் அச்சமற்று எகிப்து நகரில் நுழையுங்கள் என்றார். தமது பெற்றோரை சிம்மாசனத்தின் மீது அமரச் செய்தார். அவர்கள் அனைவரும் அவருக்கு பணிந்தனர். என் தந்தையே, முன்னர் நான் கண்ட கனவுக்கு விளக்கம் இதுவே. அதை என் இறைவன் உண்மையாக்கிவிட்டான். சிறையிலிருந்து வெளிவரச் செய்த போது அவன் எனக்கு பேருதவி செய்தான். எனக்கும் என் சகோதரர்களுக்கும் இடையே ஷைத்தான் பிரிவினை ஏற்படுத்திய பின் உங்களை கிராமத்திலிருந்து கொண்டு வந்து சேர்த்து விட்டான். என் இறைவன் நாடியதை நுணுக்கமாகச் செய்பவன், அவன் அறிந்தவன், ஞானமிக்கவன் என்று அவர் கூறினார். என் இறைவா, நீ எனக்கு அதிகாரத்தில் சிறிது வழங்கியிருக்கிறாய். பல்வேறு செய்திகளின் விளக்கத்தை எனக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறாய். வானங்களையும் பூமியையும் படைத்தவனே, நீயே இவ்வுலகிலும் மறுமையிலும் எனது பாதுகாவலன். என்னை முஸ்லிமாக கைப்பற்றுவாயாக, நல்லோர்களில் என்னை சேர்ப்பாயாக என்றும் கூறினார். முஹம்மதே, இவை மறைவான செய்திகள். இதை உமக்கு அறிவிக்கிறோம். அவர்கள் அனைவரும் யூசுஃபுக்கு எதிராக ஒரு மனதாக சூழ்ச்சி செய்த போது அவர்களுடன் நீர் இருக்கவில்லை. நீர் பேராசைப்பட்டாலும் மக்களில் அதிகமானோர் நம்பிக்கை கொள்வோராக இல்லை. நீர் அவர்களிடம் இதற்காக எந்த கூலியும் கேட்கவில்லை. இது அகிலத்தாருக்கு அறிவுரை தவிர வேறில்லை. வானங்களிலும் பூமியிலும் எத்தனையோ சான்றுகள் உள்ளன. அவற்றை புறக்கணித்தே அவர்கள் கடந்து செல்கின்றனர். அவர்களில் பெரும்பாலோர் இணை கற்பிப்போராகவே தவிர அல்லாஹுவை நம்புவதில்லை. சுற்றி வளைக்கும் அல்லாஹுவின் வேதனை அவர்களுக்கு வருவதை பற்றியோ, அவர்கள் அறியாத நிலையில் திடீரென யுகமுடிவு நேரம் வந்து விடுவதை பற்றியோ அவர்கள் அச்சமற்று இருக்கிறார்களா? இதுவே எனது பாதை. நானும் என்னை பின்பற்றியோரும் தெளிவான விளக்கத்திலிருந்து கொண்டு அல்லாஹுவை நோக்கி அழைக்கிறோம். அல்லாஹ் தூயவன், நான் இணை கற்பிப்பவன் அல்லன் என்று முஹம்மதே கூறுவீராக. உமக்கு முன் பல்வேறு ஊர்களுக்கு அந்தந்த ஊர்களைச் சேர்ந்த ஆண்களையே தூதர்களாக அனுப்பினோம். அவர்களுக்கு தூதுச் செய்தி அறிவித்தோம். இவர்கள் பூமியில் பயணம் செய்து இவர்களுக்கு முன் சென்றோரின் முடிவு எவ்வாறு அமைந்தது என்பதை கவனிக்கவில்லையா? இறைவனை அஞ்சுவோருக்கு மறுமை வாழ்வே மிகச் சிறந்தது. விளங்க மாட்டீர்களா? முடிவில் தூதர்கள் நம்பிக்கை இழந்து தாங்கள் நிராகரிக்கப்பட்டு விட்டோம் என்று எண்ணிய போது நமது உதவி அவர்களிடம் வந்தது.
நாம் யாரை நாடினோமோ அவர்கள் காப்பாற்றப்பட்டனர். குற்றம் புரிந்த கூட்டத்தை விட்டும் நமது வேதனை நீக்கப்படாது. அவர்களின் வரலாற்றில் அறிவுடையோருக்கு படிப்பினை இருக்கிறது. இது இட்டுக்கட்டப்பட்ட செய்தி அல்ல. மாறாக தனக்கு முன் சென்றதை உண்மைப்படுத்தி ஒவ்வொரு பொருளையும் விளக்கி கூறுகிறது. நம்பிக்கை கொள்ளும் சமுதாயத்திற்கு நேர்வழியாகவும் அருளாகவும் உள்ளது.